இங்கயா நம்ம இதெல்லாம் வீடியோ சாச்சானம் டிவியு ஆமா பேப்பர் பேப்பர் பேப்பர்னால யாருக்கும் வர மாட்டேங்குது அப்படியே இங்க ஹ்ா தெக்களே இது நோட் ஆட்டேஸ்ல ஆட்டே இமால பாட்டோட நம்ம நடுவுல ஒரு சப்பியா டி கே டி கே டி கே விடை கேட்குனாயா விடை கேட்குனாயா மச்சான் கோசி மேல ஆட்ட கோசி அங்க பாருங்க சாகசமா அந்த பீட் எ நம்பர்ல அத போட்டு நம்ம நம்ம பேட் அபார்ட்மென்ட் இது என்னது ஏ ஓன செல்ல வாஞ்சல்ல கட்டாடவே அப்படியே அமங்க அமங்க வந்துட்டோம் இங்க என்னது கட்டாகமா பேரி காலைல சுழல மாட்டே பார் கேட்டியா ஜா நீ கேவடா சாகடா வாங்க டேய் அன்னிக்குல நீ சொல்லிக் கொடுத்தா ரைட் என்னடா அமங்க